அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur ayyappan. நான் ஒரு பாரம்பரிய ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கேன். நமக்கு ஒரு 2 ஏக்கரா காடு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கேன். இப்போ நம்மளுடைய குறைஞ்சது ஒரு 2000 அடி தூரத்துலேருந்து வந்து தண்ணி வந்து இங்கே நமக்கு பாயுது. இங்கே பார்க்குற இந்த தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 82 சென்ட் இருக்குது. இந்த 82 சென்ட்லையும் சொல்ல போனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 கத்திரி நாற்று வச்சுங்க. இந்த கத்திரி என்னன்னு கேட்டீங்கன்னா ரகத்தினுடைய பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா கண்ணாடி கத்திரி அப்படிங்கிறது வந்து வச்சுங்க. இது குறிப்பாக வந்து புரட்டாசி மாதம் வச்சுங்க. புரட்டாசி 1, ஐப்பசி 2, இப்போ கார்த்திகை மாதத்தில் நம்ம நிற்கிறோங்க. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு சீசன், நல்ல ஒரு கத்திரிக்காயெல்லாம் ரேட்டு போகும் அப்படின்னு நினச்சிங்க. அதே மாதிரி கத்திரிக்காயெல்லாம் நல்ல ரேட்டுக்கெல்லாம் போச்சு. ஆனால் இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 5000 நாற்று வச்சதுல இப்போ ஒரு 100 நாற்று கூட கிடையாது. எல்லாமே ஆல்ரெடி அப்படியே செத்து போச்சு. இதை பார்க்குறவங்க கூட நினைக்கலாம், ஏன்னா அதுக்கு களைக்கொல்லி அடிச்சிட்டாங்களா அப்படின்னு கூட நீங்கள் நினைச்சிருக்கலாம். இதுக்கு எந்த களைக்கொல்லியும் அடிக்கலை. அதே மாதிரி ரொம்பவும் ரசாயன மருந்து அடிச்சு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கலாம். அந்த மாதிரி ரசாயனமும் அடிக்கல. ஆனால் இந்த காட்டில் இருக்கிற கத்திரி செடி எல்லாமே 5000 நாற்றுமே இதில் அவுட்டு.
இதில் இன்னொரு கேள்வி கூட கேட்கலாம்.
நீங்கள் வந்து இதுக்கு சொல்ல போனால் இதில் 5000 நாற்றுல ஒரு 10,000 5000 கூட நீங்கள் கத்திரிக்காய் இது திருக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதனால வந்து எனக்கு ஒரு 30,000 நஷ்டம். சொல்லப்போனால் இதுக்கு நான் களை வெட்டுறது, ஊரியா உரம் போட்டது, மருந்து அடிச்சது, இந்த மாதிரி வந்து 30,000 ரூபா அதுக்கு வந்து நட்டம். இது என்னென்னா நான் அந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த காட்டை உழவு ஓட்டுறதுக்கு மட்டுமே நான் சொல்லப்போனால் ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே நான் உழவு ஓட்டியிருப்பேன். ஃபஸ்ட்டு 5 கலப்பில் விட்டு இது 2-3 உழவு ஓட்டிட்டு, அதுக்கு மேலே லொட்டிட்டு விட்டு உழவு ஓட்டி கத்திரி நாற்று வந்து 5000 நாற்று வாங்கிட்டு வந்து இதில் வந்து நெட்டேன் 5000 நாற்றையும். இந்த 5000 நாற்று நெட்ட பிறகு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு ஒரு 10-15 நாள் கழிச்ச உடனே இது ஒன்னாங்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒன்னாங்கலையை நம்ம வெட்டினாங்க. இந்த ஒன்னாங்கலை எல்லாம் வெட்டி முடிச்சுட்டு ஒரு திரும்ப ஒரு 20 நாள், ஒரு மாதம் 1.5 மாதம் ஆனோடனே இந்த நாத்தினுடைய வயசு ஆனோடனே அப்போ ரெண்டாங்கலை வெட்ட ஆரம்பிச்சுங்க. அப்போ ரெண்டாங்கலைக்கு வந்து ஒரு மூட்டை வந்து டிஏபி வரும்.
சொல்லப்போனால் ஒரு மூட்டை உரம்.
அதுக்கு அடுத்துதான் வந்து 10க்கு 26 ஒரு மூட்டை வரும். 10 கிலோ வந்து வேப்ப புண்ணாக்கு, இதெல்லாம் வச்சு ரெண்டாங்கலை எல்லாம் வெட்டினாங்க. இந்த ரெண்டாங்கலை எல்லாம் வெட்டி கடைசியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மீன் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மீன் அமிலம் வந்து சொல்ல போனால் அந்த எல்லாத்துக்கும் இந்த காட்டுக்கு ஃபர்ஸ்ட்ல கரைச்சி விட்டேன். அப்புறம் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கியூமிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கியூமிக் விட்டேன். இது மாதிரி எல்லாமே கடைசி வரைக்கும் விட்டுமே இந்த காட்டில் வந்து இந்த செடிங்க எல்லாமே எதனால செத்துச்சு அப்படிங்கிறது இது வரைக்கும் நமக்கு தெரியல. சொல்ல போனால் இதில் இருக்கக்கூடிய 5000 நாற்றுல வந்து இப்போ 100-200 நாற்று கூட இல்லை, எல்லாமே செத்து போச்சு. இது எல்லாமே வாடி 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 காஞ்சி காஞ்சி செத்து போச்சு. இப்போ இந்த கேள்வியை நீங்கள் கூட கேட்கலாம். இப்போ சொல்லப்போனால் மத்திய அரசு மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தோட்டக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவர்மெண்ட்லாம் நிறைய சலுகைலாம் கொடுக்குறாங்கல்ல, ஏன் நீங்கள் தோட்டக்கலையை தொடர்பு கொண்டிருக்கலாமே அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஆமாங்க, நான் தோட்டக்கலை மூலமாக தான் ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வந்து சொட்டு நீரை வாங்கினேன். இப்போ தோட்டக்கலை அது மட்டும் இல்லாத அக்ரிகல்ச்சர் இவங்ககிட்ட நம்ம போய் ஒரு பொருள் கேட்டால் இப்போ தோட்டக்கலையில் போனோடனே நாற்று இலவசமாக கொடுப்பாங்க. கத்திரி நாற்று, தக்காளி நாற்று, இந்த மாதிரி நாற்றுலாம் கிடைக்கும். அந்த மாதிரி போய் நம்ம சீசனில் போய் நாற்று கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அடடா நீ வரத்துக்கு முன்னால் தான் அந்த நாற்று சீசனே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாத இடைக்காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுறதுக்கு ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உழவு ஓட்டுறதுக்காக வந்து கவர்மெண்ட்டில் காசு கொடுப்பாங்க, இல்லை உழவு ஓட்டுறதுக்கு டிராக்டர் அனுப்புவாங்க. அந்த மாதிரி டைம்லையும் நம்ம போய் கேட்கும்போது அவங்க அதிகம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இப்போ தாங்க எல்லாம் சீசன் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒருவேளை இது சீசனே முடிஞ்சு போச்சோ இல்லை அங்கே இருக்கிற அரசு அதிகாரிங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக தெரிஞ்சவங்க, அவங்களுடைய சொந்தக்காரர், இது மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
நான் வந்து இப்போ எனக்கு 2 ஏக்கரா காடு இருக்குது. இந்த 2 ஏக்கரா காட்டில் நான் அரசால பயனடைஞ்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா மோடி அவர்கள் போடுற அந்த 2000 2000 எனக்கு வந்துருது, அது கிடைச்சிருது, நான் வாங்கிட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்தபடியாக இந்த சொட்டு நீர் ஓஸ் அப்படின்னு சொல்றது 7 வருஷம் ஆக போகுது. 7வது வருஷம் இப்போ நான் சொட்டு நீர் வாங்க போகிறேன். இது
அந்த சொட்டு நீர் மட்டும் வாங்குறாங்க. அந்த சொட்டு நீரையும் அந்த சொட்டு நீர் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் வந்தோடனே ஒரு ஏக்கரை காடுனா நம்ம வாங்குறது கூட மிச்சமா இதுக்கு இந்த இதுக்கு இவ்வளவுதான் அரசு கொடுக்குது, இதுக்கு மேலே நீங்க இது காசு செலவு பண்ணணும், இவ்வளவு போடணும்னு சொல்லி அவங்ககிட்ட 10,000 20,000 வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகுதான் அந்த சொட்டு நீர் அமைச்சு கொடுக்குறாங்க. இதுவும் வந்து சும்மாலாம் இலவசமாலாம் யாருமே செஞ்சு கொடுக்கறதில்ல. அரசு சொல்லுது 2 ஏக்கராக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு வந்து முழுமையான மானியம், இதில் யாருமே வந்து நீங்க காசே கட்ட தேவையில்ல, இதை வந்து ஈஸியாக நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க அதை பேரை சொல்லிட்டு அரசு இவ்வளவுதான் கொடுக்குதுங்க அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாத இதனால தான் நான் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி அரசு கிட்ட போனா நம்ம எந்த ஒரு இதுவுமே நம்ம வாங்க முடியறதில்ல, நம்ம கேட்டாலும் கொடுக்க போறதில்ல அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் அந்த தோட்டக்கலை பக்கமே நான் போகல. இப்போ கடைசியாக இறுதி கட்டத்தில் இதெல்லாம் செத்து போன பிறகு நான் போய் தோட்டக்கலை அலுவலகத்தில் போய் நான் குளத்தூர்ல போய் நான் பார்த்து பேசினேன். ஐயா அந்த மாதிரி ஒரு மேடம் இருந்தாங்க, மேடம் வணக்கம் மேடம், இந்த மாதிரி நம்மளுடைய கத்திரி நாற்று வச்சிருந்தேன், கத்திரி நாற்று எல்லாமே இந்த மாதிரி ஒரு 5000 நாற்றுல எல்லாமே ஒரு 4500 செத்து போச்சு, இது என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி போய் கேட்டேன். அந்த தோட்டக்கலை ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் வந்தார், ஒரு காரில் 2-3 பேர் வந்தாங்க, வந்து பார்த்தாங்க. பார்த்த உடனே இல்லைங்க இதெல்லாம் போயிடுச்சு, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா அதை ஒரு காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் அப்போ தான் அவங்ககிட்ட சொன்னேன், ஐயா அது வந்து வந்து உங்களை தான் பார்க்கலாம்னு நினச்சேன், உங்களை பார்க்குறப்பெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியல, அதனால் இப்பயாச்சும் என்னையா பண்ண முடியும்னு கேட்டேன். இது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, இதில் இருக்கிற செடியை நம்ம காப்பாற்றி மட்டும் ஒன்றும் பண்ண போகிற வழி இல்லை அப்படின்னாங்க. சரிங்க, அதுக்கு ஏதாச்சும் அதாவது அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் வகையில் நம்ம இதை கிளியர் பண்ண முடியுமான்னு கேட்டேன். அதையும் வாய்ப்பு இல்லைங்க, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. இந்த வருஷம் வந்து 5000 நாற்று கண்ணாடி கத்திரி அப்படிங்கிற ரகத்தை வச்சு எனக்கு வந்து 30,000 ரூபா நஷ்டம். இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயிகளும் நஷ்டம் அடையும் போது 5 ஏக்கரா காடு வச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாரும் வரிசையாக அப்படி நஷ்டம் அடைஞ்ச போது 5 ஏக்கரா காடுக்காரன் இன்னைக்கு 2 ஏக்கரா தான் காடு வச்சுட்டு இருக்கிறான். காரணம் என்ன கேட்டால் எந்த ஒரு பொருளுமே இன்னைக்கு அவங்களுக்கு கிடையாது. இப்போ கத்திரியே இருக்குதுன்னே ஒரு நிரந்தர விலை கிடையாது. ஒரு 20 ரூபா 25 ரூபா ஒரு 30 ரூபா கொடுத்தா கூட அந்த கத்திரியை நம்பி நம்ம வச்சு காப்பாற்றி கொண்டாடலாம். இன்னைக்கு ஒரு ரேட்டு இன்னைக்கு 7 ரூபாய்க்கு விற்கும், நாளைக்கு 10 ரூபாய்க்கு விற்கும், நாளானைக்கு 5 ரூபாய்க்கு கூட கத்திரி அப்படிங்கிற அந்த ரகத்தால் சொல்லப்போனால் உழவு ஓட்டிட்டு கத்திரி நாற்று வச்சு உரம் உரியெல்லாம் போட்டு களை வெட்டி எல்லாம் மருந்தெல்லாம் அடிச்சுட்டு எல்லாமே 10 பைசாவுக்கு சொல்லப்போனால் இந்த கத்திரிக்காயிலேருந்து 2 நாள் கொண்டு போய் வீட்டில் குழம்பு வச்சிருக்கிறது.
இந்த கண்ணாடி விற்கிற இல்லையா?
இதுதான் இந்த வருஷத்து என்னுடைய லாபம். இதுதான் உண்மையான விஷயமும் கூட. நாங்கள் நம்ம சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க. இப்போ வந்து அடுத்ததான் இதில் அடுத்தபடியாக ஒரு லாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த காடே முழுசும் வெறும் கோரையாக வந்துருக்குது. இப்போ பார்க்குறவங்க வந்து கத்திரி செடியில் போய் இதெல்லாம் கோரை தான் வச்சிருக்கிற அப்படிங்கிறாங்க. நான் இது வரைக்கும் பார்த்துட்டேன், இது வரைக்கும் பார்த்துட்டு எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ அதிகாரிகளையும் ஒரு சிலர் காமிச்சு அவங்களும் நமக்கு எந்த ஒரு பலன் அளிக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. இப்போ இதனால் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கோரைக்காக வந்து இப்போ ரவுண்டாப்பா இல்லை ஏதாவது ஒரு மருந்து வாங்கிட்டு வந்து இந்த கோரையை ஃபஸ்ட்டு நம்ம அடித்து கொல்லணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோரையை வந்து அங்கேருந்து நெட்டாக ஒரு கால் அவங்க பிடிங்கிட்டு வந்து சேர்த்துறதுக்கே இப்போ குறைஞ்சது 400 to 500 கூலி கேட்குறாங்க. இந்த காடு முழுசும் நான் களை பிடுங்கி சேர்த்துறதுக்குள்ள எனக்கு 20,000 ரூபா வேணும், களை பிடுங்கிறதுக்கு மட்டுமே. அதனால் நம்மளால் முடியாது. நானும் ரசாயனம் அதை வந்து அடிக்கக்கூடாது, இந்த மாதிரி களைக்கொல்லிகளை பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுனால தான் நானும் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணேன். வேறு வழியே கிடையாது. கட்டாயத்தின் பெயரில் வந்து இதை இன்னும் ரெண்டு ஒரு நாளையில் வந்து இப்போ களைக்கொல்லி உங்களுக்கு அடிக்க போகிறேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த கத்திரிச்செல்லாம் களைக்கொல்லி அடிச்ச மாதிரி தான் தெரியும். உண்மையாலும் சத்தியமாக அது களைக்கொல்லி அடிச்சது இல்லைங்க. ஆல்ரெடி இது அப்படியே இயற்கையாகவே செத்து போனது. அது எதனால் செத்துச்சு என்னங்கிறது எனக்கு தெரியல. பார்ப்போம், அடுத்தடுத்து ஏதாவது நம்ம விவசாயத்தில் மாதிரி வளர்ந்து வருவோமா இல்லை இப்படியே ரொம்ப கேவலமாக போவோமாங்கிறது தெரியல. சொல்லப்போனால் என்னுடைய அட்ரஸ் சொல்கிறேன். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் சிங்கிரிப்பட்டி கிராமம் சந்திரூர் அப்படிங்கிறதான் நம்மளுடைய இந்த கிராமம். அடுத்த வீடியோ பதிவில் என்ன வைக்க போகிறங்கிறதோட வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது Mettur ayyappan. நன்றி, வணக்கம்.